Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் நம்முடைய மனதில் நினைப்பவர்களை வசம் செய்வதற்காக சித்தர்கள் கூறிய ஒரு அதீத ரகசிய முறையை பற்றி பார்ப்போம். இந்த முறையை கொண்டு மனிதர்களை மட்டுமல்லாமல் மிருகங்களையும் தெய்வங்களையும் துஷ்ட சக்திகளையும் கூட வசம் செய்யலாம். இதனை எப்படி பயன்படுத்துவது என்பது நாம் பயன்படுத்தும் விதத்திலே உள்ளது. இது சிவபெருமானின் அருளால் சித்தர்களுக்கு கிடைத்த ஒரு ரகசிய மந்திரமாகும். இதனை சித்தர்கள் மிகவும் ரகசியமாக தங்களுடைய சிஷ்யர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அதன் பிறகு நம்முடைய சிஷ்யன் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டான் என்ற ஒரு நம்பிக்கை வந்தவுடன் அவர்களுக்கு கூறுவார்கள். ஆனால் இப்பொழுது அந்த முறையை நான் உங்களுக்கு கூறுகிறேன். யாரும் தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தி உங்களுடைய அழிவை தேடிக் கொள்ளாதீர்கள். அதே போன்று நீங்கள் தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தினால் இந்த மந்திரமானது பலிக்காது. இது சிவபெருமானின் மந்திரம் என்பதனால் நீங்கள் ஒரு 3 அல்லது 5 நாட்கள் சிவபெருமானை மனதில் எண்ணி காலையும் மாலையும் அதற்கு பூஜை செய்து, அதாவது சிவபெருமானின் படத்திற்கு பூஜை செய்து, அதன் பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு ஒரு ஆசனமோ அல்லது ஒரு துணியோ போட்டுக்கொண்டு கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரமான ஓம் வசி வசி என்ற மந்திரத்தை 1,00,000 உரு கொடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் யாரை வசியம் செய்ய நினைக்கின்றீர்களோ அவர்களுடைய பெயரை சேர்த்து அந்த மந்திரத்துடன் ஜபம் செய்ய வேண்டும். உதாரணமாக நான் தெய்வத்தை உபாசனை எடுக்க நினைக்கின்றேன் என்ற பொழுது ஓம் முருகப்பெருமானே வசி வசி என்ற மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 1008 உரு கொடுத்தாலே போதுமானது. அதற்கு பிறகு அந்த முருகப்பெருமானானவர் உங்களுக்கு வசமாகி நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதனை விட்டு வெளிவருவதற்காக ஒரு வழியை காண்பிப்பார்கள். அதே போன்று நீங்கள் ஏதேனும் ஒரு மனிதரை வசியம் செய்ய நினைக்கின்றீர்கள் என்றால் ஓம் அந்த நபருடைய பெயர் மற்றும் வசி வசி என்று நீங்கள் ஜபம் செய்தால் உடனடியாக அவர்கள் உங்களுக்கு வசமாகி நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். மறுபடியும் கூறுகிறேன், இதனை வைத்து தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது.
முக்கியமாக இதனை வைத்து பெண்களை ஏமாற்றி அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களையோ அல்லது அவர்களையோ ஏதேனும் நீங்கள் செய்ய நினைத்தால் சிவனின் கோபத்திற்கு உள்ளாகி உங்களுடைய 71 தலைமுறையானது பாதிக்கும். எனவே இதனை எப்பொழுதும் செய்ய நினைக்காதீர்கள். இதனை வியாபாரத்திற்காகவும் மற்றும் சில இதர காரியங்களுக்காகவும் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு தொந்தரவு செய்கின்றார்கள் என்றால் அவர்களை நீங்கள் வசியம் செய்து வைத்து கொள்ளலாம். அதே போன்று உங்களுடைய கணவரையும் மனைவியையும் வசியம் செய்து வைத்து கொள்ளலாம். இதற்காகவே இது பயன்படுத்தும். அதே போன்று நீங்கள் விரும்பும் தெய்வத்தை விரும்பும் நேரத்தில் அழைத்து பேசுவதற்கும் இந்த மந்திரமானது மிகவும் உதவியாக இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் துஷ்ட சக்திகளை இந்த மந்திரத்தை கொண்டு அழைக்காதீர்கள். ஏனென்றால் அந்த துஷ்ட சக்தியானவர்கள் உங்களுக்கு வசமாகிவிட்டால் அது உங்களிடம் இருந்து பிரிவதற்கு நீங்கள் மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். எனவே எப்பொழுதும் தெய்வத்தை முழு மனதுடன் எண்ணி மந்திரம் ஜபம் செய்ய தொடங்குங்கள். மந்திரம் ஜபம் செய்யும் முறையானது நமது சேனலில் உள்ளது, தெரியாதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளவும். அதே போன்று மந்திரம் ஜபம் செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணமானது ஒரு நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனையிலும் இருக்காதவாறு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது வேறு யாருடைய எண்ணமாவது உங்களுக்கு வந்தால் அவர்கள் உங்களுக்கு வசமாகி விடுவார்கள். எனவே இதனை உங்களுடைய மனதை ஒரு நிலையில் வைத்துக்கொண்டு ஜெபம் செய்ய தொடங்குங்கள். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.